இன்னைக்கான வீடியோல ரொம்பவே அருமையா பண்ணிருக்க கூடிய இந்த ஒரு பெருமாளுடைய முகம் பத்தி இந்த ஒரு காப்பு அப்புறம் மாலை தான் பாக்க போறோம் மாலை வந்து பாத்தீங்கன்னா நடுவு அழகா நாமம் இருக்கு அண்ட் தென் சைட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம் வச்சிருக்கோம் இது வந்து பாத்தீங்கன்னா பியூர் சில்வர் ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்திருந்தாங்க நல்ல லெந்தியா எங்களுக்கு அந்த ஒரு சங்கு சக்கரத்தோட வேணும்னு கேட்டிருந்தாங்க சோ அவளுக்காக தான் இந்த ஒரு மாலையும் உங்களுக்கு காப்பும் ரெடி பண்ணிருக்கோம் அண்ட் இது பாக்குறதுக்கு எவ்வளவு அருமையா இருக்கு நீங்களே பாருங்க இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா ருத்ராக்சத்துடைய கேப்பும் நாம மேக் பண்ணிருக்கோம் கஸ்டமைசேஷன்ல தான் அண்ட் அந்த கேப் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க இதுக்கு முன்னாடி நாங்க பண்ணின மாடல்ஸோட போட்டோஸ்லையும் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் அண்ட் உங்களுக்கு இது ரொம்ப சைஸ் பெருசாக இருக்கு எனக்கு இதை விட சின்னதாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் நீங்க யோசிச்சீங்கனால நம்ம சின்னதாகவும் மேக் பண்ணி கொடுப்போம் உங்களுக்காக அண்ட் கஸ்டமைசேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறத விட ரொம்பவே நல்லா பண்ணி கொடுப்போம் அண்ட் இந்த ஒரு காப்புல பெருமாளுடைய முகம் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க சோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா இருக்க நம்பர் கால் பண்ணி ஆர்டர் நீங்க பிளேஸ்